KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டுக்கான ராசி பலன்கள் விருச்சிகம் ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்ப பார்ப்போம். விருச்சிக ராசி நேயர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல வருடத்தினுடைய முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு அமோக நற்பலன்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்பு நிறைய இருக்கிறது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டு மற்றும் ஐந்துக்குரிய அதிபதியான குரு பகவான் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து வருடத்தினுடைய பிற்பகுதியில உச்சம் பெறுகிறார். ஒரு திரிகோணாதிபதியான குரு பகவான் பாத்தீங்கன்னா திரிகோணஸ்தானத்துல உச்சம் பெறும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல அதிசயங்கள், பல நன்மைகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதிர்ஷ்ட கதவுகள் பாத்தீங்கன்னா திறப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. உங்களுக்கு பல வழிகள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பிள்ளைகளின் மூலமாக பாத்தீங்கன்னா உங்களுக்கு வருமானங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. பிள்ளைகளின் மூலமாக உங்களுக்கு பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய தந்தையின் மூலமாகவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தந்தையினுடைய சொத்துக்கள் பாத்தீங்கன்னா கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தந்தையினுடைய சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. வெளிநாட்டுக்கு நீங்க ஒரு சுற்றுலா போகணும்னு நினைச்சீங்கன்னா இந்த நேரத்துல வந்து வெளிநாடு சுற்றுலா சென்று வருவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரம் ஆன்மீக ஸ்தல யாத்திரைக்கு சென்று வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே மாதிரி பல கோயில்களுக்கு பாத்தீங்கன்னா சென்று வரக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கிறது. கோவில் கும்பாபிஷேகத்துல பாத்தீங்கன்னா கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரம் வெளிநாட்டுல வந்து நீங்க வேலைக்காக ட்ரை பண்றீங்கன்னா இந்த நேரத்துல வெளிநாட்டுல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களுக்கு பாத்தீங்கன்னா வருடத்தினுடைய பிற்பகுதியில பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதோட குழந்தை பாக்கியத்துக்காக நீங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னா வருடத்தினுடைய முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதியில் எடுத்தீங்கன்னா அது நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நிச்சயம் குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. காதலிக்கிற விருச்சிக ராசி நேயர்களுக்கு வருடத்தினுடைய முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதியில பாத்தீங்கன்னா ரொம்ப நன்றாக இருக்கிறது. காதல் பாத்தீங்கன்னா நிறைய மலர்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. காதல்ல வந்து ஒருத்தருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்வதற்கான வாய்ப்புகளும் பிற்பகுதியில நிறைய இருக்கிறது. காதல்ல வந்து என்னன்னா ஒரு சந்தோஷம், ஒரு புத்துணர்ச்சி எல்லாமே உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த வருஷத்துல வருடத்தினுடைய பிற்பகுதியில பாத்தீங்கன்னா நிறைய விருச்சிக ராசிகளுக்கு பாத்தீங்கன்னா லாட்டரி வந்து அடிப்பதற்கான யோகம் இருக்கிறது. இந்த லாட்டரியின் மூலமாக பாத்தீங்கன்னா உங்களுக்கு பண வரவுகள் பாத்தீங்கன்னா பெருகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. சோசியல் மீடியால ஆக்டிவா இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா சோசியல் மீடியா மூலமாக பாத்தீங்கன்னா பெயர் புகழ் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. நீங்க நிச்சயம் பிரபலமாவதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவு இருக்கிறது. வருடத்தினுடைய பிற்பகுதியில பாத்தீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்திலும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்காக பாத்தீங்கன்னா ஒரு சிறிய தொகையை வந்து செலவிட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா நாலாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால நிச்சயம் வந்து உடல் ஆரோக்கியத்துல வந்து தொந்தரவுகளை ஏற்படுத்துவார். அதே மாதிரி புதிய சொத்துக்கள் பாத்தீங்கன்னா எது வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா வருடத்தினுடைய முற்பகுதியிலே வாங்கிக் கொள்வது ரொம்ப நல்லது. பிற்பகுதியில பாத்தீங்கன்னா குருவோட பார்வை வந்து நாலாம் வீட்டுல விழுகாது. அதனால ராகு வந்து என்னன்னா சொத்துக்கள் வாங்கும் போது ஏதாவது ஒரு வில்லங்கம் அல்லது ஒரு டிஸ்டர்பன்ஸ் இந்த மாதிரி ஏதாவது கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால வருடத்தினுடைய பிற்பகுதியில சொத்துக்கள் வாங்கும்போது ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. அதே நேரம் வருடத்தினுடைய பிற்பகுதியில வந்து வண்டி வாகனங்கள்ல செல்லும் போது கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. அதே நேரம் குரு பகவான் பாத்தீங்கன்னா வருடம் பிறக்கும் போது எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால அதுவும் வக்ரமாக இருக்கிறாரு. அதனால உடல் ஆரோக்கியத்துல வந்து அந்த நேரத்துல நீங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா உடல் ஆரோக்கியத்துல பாத்தீங்கன்னா தொந்தரவு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் உங்களுக்கும் உங்க பிள்ளைக்குமான உறவுகள்ல பாத்தீங்கன்னா மனக்கசப்புகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். குடும்பத்திலையும் பாத்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வரவுக்கு மீறிய செலவுகள் பாத்தீங்கன்னா நிறைய வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால வருடம் பிறக்கும் போது பாத்தீங்கன்னா நீங்க குடும்ப விஷயங்களை வந்து நீங்க நிச்சயம் விட்டு கொடுத்து போகணும். அப்பதான் குடும்பத்துல வந்து ஒரு ஒற்றுமை என்பது இருக்கும். அதே மாதிரி வரவுக்கு மீறிய செலவுகளை வந்து முடிந்த அளவுக்கு வந்து இரு கட்டுப்படுத்திக் கொள்ளணும். இல்லைன்னா பண பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. வருடத்தினுடைய பிற்பகுதியில பாத்தீங்கன்னா அரசு சம்பந்தமான காரியங்களை பாத்தீங்கன்னா அனுகூலங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்க செய்கிற எல்லா முயற்சிகளிலுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மனசளவுல பாத்தீங்கன்னா ரொம்ப திடமாகவும் ஒரு தைரியமாகவும் ஒரு புத்துணர்ச்சியோடு நீங்க இருப்பீங்க. நீங்க செய்யற எந்த காரியமா இருந்தாலுமே பாத்தீங்கன்னா வெற்றி என்பது நிச்சயம் இருக்கும். அதுக்கு உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பக்கபலமாகவும் இருப்பார்கள். இளைய சகோதர சகோதரிகளுடைய ஆதரவு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். அவர்கள் எப்பொழுதும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு அனுகூலமாகவும் ஆதரவாகவும் இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல உங்களுக்கு தங்கம் வாங்கக்கூடிய யோகமும் இருக்கிறது. தங்கத்தின் மூலமாக பாத்தீங்கன்னா உங்களுக்கு வருமானங்கள் பெருகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. காதில் அணியக்கூடிய கம்மல் வாங்கக்கூடிய யோகம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிறது. எதிரிகளை வீழ்த்தக்கூடிய ஆற்றல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் பிறக்கும். வருடத்தினுடைய முதல் இரண்டு மாதங்களை மட்டும் கண் மற்றும் பற்கள் சம்பந்தமான தொந்தரவுகள் உங்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சில பேருக்கு பாத்தீங்கன்னா கண் கண்ணாடி அணிவதற்கான வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி பற்கள்ல வந்து ட்ரீட்மெண்ட் எடுப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே நேரம் முதல் இரண்டு மாதங்களை தவிர்த்து மற்ற மாதங்கள்ல பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றம் என்பது கண் மற்றும் பற்களில் ஏற்படும். வருடத்தினுடைய முற்பகுதியில பாத்தீங்கன்னா பூர்வீக சொத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா சனி பகவானால பாத்தீங்கன்னா பூர்வீக சொத்துல பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு வில்லங்கம் ஒரு இடைஞ்சல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் வருடத்தினுடைய பிற்பகுதியில பாத்தீங்கன்னா குரு பகவானுடைய பார்வை வந்து சனியின் மேல விழுகிறதுனால பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல கணவன் மனைவிக்கிடையே உள்ள உறவுகள்ல பாத்தீங்கன்னா ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஏன்னா சனியினுடைய மூன்றாம் பார்வை பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல விழுகிறதுனால நிச்சயம் வந்து கணவன் மனைவிக்கிடையே உள்ள உறவுகள்ல விட்டு கொடுத்து போகணும். இல்லைன்னா சின்ன சின்ன மனக்கசப்புகள் என்பது வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த நேரத்துல கூட்டு தொழில் வச்சு நீங்க எதுவுமே பிசினஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா கூட்டு தொழில பண்ணீங்கன்னா நிச்சயம் அதுல ஏதாவது ஒரு சண்டை சச்சரவோ அல்லது வில்லங்கம் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே மாதிரி புதிய நண்பர்கள் மூலமாக ஏதாவது தொந்தரவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நண்பர்களை விட்டு கொஞ்சம் விலகி இருப்பது நல்லது. இல்லை என்றால் அவர்களாலே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. கமிஷன் தொழில், அதே மாதிரி வந்து ஜாயிண்ட் பிசினஸ் பண்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா தொழில வந்து கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. கல்வியை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா வருடத்தினுடைய முதல் இரண்டு மாதங்கள்ல பாத்தீங்கன்னா கல்வியில வந்து என்னன்னா மந்தத்தன்மை என்பது நிச்சயம் இருக்கும். பெரிதாக வந்து படிப்புல வந்து ஆர்வம் காட்ட மாட்டார்கள். அதனால முதல் இரண்டு மாதங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதுக்கடுத்து வர்ற மூன்று மாதங்கள்ல பாத்தீங்கன்னா அவர்களுடைய படிப்புல வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் என்பது இருக்கும்.
குரு பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா நிச்சயம் வந்து படிப்புல வந்து ரொம்ப கவனம் தேவை. ஏன்னா குருவினுடைய பார்வை வந்து ரெண்டாம் வீட்டுல விழுகாது. ஆனால் சனியினுடைய பார்வை வந்து ரெண்டாம் வீட்டுல விழுகிறதுனால வந்து படிப்புல வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இல்லைன்னா படிப்புல வந்து மந்தத்தன்மை ஏற்பட்டு படிப்ப படிக்காமல் செல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. பள்ளிகளில் உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா வருடத்தினுடைய ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா படிப்புல வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் என்பது இருக்கும். அதே நேரம் வருடத்தினுடைய பிற்பகுதியில பாத்தீங்கன்னா வந்து படிப்புல வந்து ரொம்ப கவனம் செலுத்த வேண்டும். ஏன்னா குருவினுடைய பார்வை நாலாம் வீட்டுல விழுகாது. நாலாம் வீட்டுல வந்து என்னன்னா ராகு இருக்கிறதுனால வந்து படிப்புல வந்து பெருசா ஆர்வம் கேட்ட மாட்டாங்க. இல்லைன்னா படிப்புல வந்து தடை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இல்ல படிப்பை விட்டு நிறுத்துவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். ஆகையால் உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் பார்த்தீங்கன்னா வருடத்தினுடைய பிற்பகுதியில வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். காலேஜ் படிக்கிற மாணவ மாணவிகள் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல படிப்புல பாத்தீங்கன்னா ரொம்ப கவனம் செலுத்தணும். ஏன்னா படிப்புல வந்து மந்தத்தன்மை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஏன்னா சனி பகவானுடைய பார்வை ஏழாம் வீட்டை விழுகிறதுனால படிப்புல பாத்தீங்கன்னா பெருசா ஆர்வம் காட்ட மாட்டேங்க. மந்தத்தன்மை என்பது நிச்சயம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. ஆராய்ச்சி படிப்பு படிக்கிற மாணவ மாணவிகளுடைய படிப்பு பாத்தீங்கன்னா ரொம்ப நன்றாக இருக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல வந்து குரு வந்து உச்சமாக இருக்கிறதுனால வருடத்தினுடைய பிற்பகுதியில பாத்தீங்கன்னா உங்களுடைய ஆராய்ச்சியில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய ஆராய்ச்சி பாத்தீங்கன்னா அங்கீகரிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதன் மூலமாக பெயர், புகழ், செல்வாக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல பெரிதாக ஒரு முன்னேற்றம் என்பது எதிர்பார்க்க முடியாது. ஆனாலும் உங்களுடைய வேலையில வந்து எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் எப்பொழுதும் போல நார்மலாக போகும். கேது பகவான் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால பிசினஸ் சம்பந்தமாக பாத்தீங்கன்னா பல யோசனைகள் உங்களுக்கு வரும். ஆனால் அந்த யோசனைகளை வந்து நீங்க ரொம்ப குழப்பிட்டு இதை ஸ்டார்ட் பண்ணலாமா அதை ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு யோசனையிலே வந்து என்னன்னா காலத்தை கழிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப யோசிக்காம ஏதாவது ஒரு விஷயங்களை வந்து தெளிவாக முடிவெடுத்து பிசினஸ் ஆரம்பிப்பது ரொம்ப நல்லது. வருடத்தினுடைய ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய வீட்டுல வந்து சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த சுபகாரிய நிகழ்ச்சிகள் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் உங்களுக்கு திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவு இருக்கிறது. திருமணத்துக்காக நீங்க முயற்சி செய்றீங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மார்ச் மாதத்துல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு திருமண யோகம் பாத்தீங்கன்னா அதிக அளவு இருக்கிறது. ஏன்னா முதல் இரண்டு மாதங்கள்ல பாத்தீங்கன்னா குரு பகவான் வக்ரமாக இருக்கிறதுனால பெரிதாக வந்து நல்ல பலனை வந்து எதிர்பார்க்க முடியாது திருமண சம்பந்தமான விஷயங்கள்ல. ஆனால் மார்ச் மாதத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா உங்களுக்கு திருமண யோகம் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி நிறைய விருச்சிக ராசி நேயர்களுக்கு பாத்தீங்கன்னா மார்ச் மாதத்துக்கு பிறகு திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. குரு பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. வருடத்தினுடைய பிற்பகுதியில பாத்தீங்கன்னா நிறைய தான தர்மங்களை செய்யக்கூடிய யோகம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நிறைய மாணவ மாணவிகளுக்கு பாத்தீங்கன்னா நீங்க எஜுகேஷன்ல வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுவீங்க. அதே மாதிரி உங்களுடைய மனம் பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவாகவும் இருக்கும். நீங்க ரொம்ப தைரியத்தோட நீங்க செய்யற எல்லா காரியங்களும் வெற்றிகள் எல்லாமே கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே மாதிரி ஒரு புத்துணர்ச்சியோடு இருக்கக்கூடிய வருடமாகவும் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டங்கள் அடிக்கக்கூடிய வருடமாக இருக்கும். அதனால அந்த அதிர்ஷ்டங்கள் பாத்தீங்கன்னா எப்ப வரும் அப்படிங்கிறது சொல்ல முடியாது. ஏன்னா திடீர் திடீர்னு உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவு இருக்கிறது. அரசியல்ல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. வருடத்தினுடைய முதல் இரண்டு மாதங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுடைய செயல்பாடுகளை வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா தீய சகவாசங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த தீய சகவாசத்தின் மூலமாக தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே மாதிரி வருஷத்தினுடைய ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா ஆடம்பர செலவுகள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவு இருக்கிறது.
ஆகையால் முடிந்த அளவுக்கு செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. ஆக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல விருச்சக ராசி நேயர்களுக்கு பாத்தீங்கன்னா வருடத்தினுடைய முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிக அளவு நன்மைகள் இருக்கிறது. அதிர்ஷ்ட கதவுகள் திறப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆனால் இந்த வருடத்தில் நீங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா இந்த வருடத்துல பாத்தீங்கன்னா அவ்வளவு சாதகமான சூழ்நிலை என்பது இல்லை. ஆகையால் முடிந்த அளவுக்கு வந்து மாணவ மாணவிகள் வந்து படிப்புல வந்து ரொம்ப கவனம் செலுத்துவது நல்லது. இல்லைன்னா படிப்புல மந்தத்தன்மை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இல்லை என்றால் படிப்பை விட்டு விலகுவதற்கான வாய்ப்புகளும் அவர்களுக்கு அமையும். அதே மாதிரி திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா திருமணம் அமைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. காதல்ல வந்து சக்சஸ் ஆவதற்கான வாய்ப்புகளும் இந்த வருடத்தில் இருக்கிறது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you.